ஏன் காவல் நீக்க?
கோலம் போடு.
கோலப்பொடி வேணுமா? கோலப்பொடி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவ? ஏ குட்டி டப்பாவா?
<laughs>
அழகா இருக்கே.
பாத்தியா? நல்லா இருக்கும். நல்லா போட்டுடலாமா? அப்படியே கொஞ்சம் அப்படியே எடுத்து இதுல போடு. அம்மா, இது குடிக்கிறியாம்மா?
நான் பிடிக்கிறேன் கொண்டா.
இந்தா குடி குடி குடி.
நீ குடி சாமி. ம்
நல்லா இப்படி இழுத்து புடி.
ம் ம்.
போடு போடணும் போடணும்.
இந்தம்மா, இந்த சாமி தங்கம் வேஸ்ட் ஆகுது பாத்தியா? நீ கோலம் போடுன்னு தானே கேட்டேன், அம்மா கொடுத்தேன்.
சூப்பர் போ.
இப்போ தண்ணி
தண்ணி எல்லாம் அதுல ஊத்தக்கூடாது, அப்படியே விளையாடு.
ஆஹ, தண்ணி இல்லை சாமி, தண்ணி பைப்பில் இல்லை.
கொஞ்சோண்டு
ஆ, தண்ணி ஊத்துனா நல்லா இருக்காது. தண்ணி ஊத்தக்கூடாது. நோ சாமி, இல்ல போகக்கூடாது.
கொஞ்சம் கொஞ்சமா.
ஆ, இல்ல பூச்சிருக்கும். தண்ணி ஊத்தாம தான் விளையாடணும்.
அப்ப என்ன என்ன அம்மா கொஞ்சம்
ஆஹா, எண்ணெய் அதுல ஊத்தக்கூடாது, அப்படியே வச்சிரு. அந்த
ம். என்ன அடி பண்ற?
கோலம் போடுடி. ரொம்ப கண்ணிக்குமா, ரொம்ப கண்ணிக்குமா.
ஆ.
நான் வீட்டு கண்டுபிடிச்சேன்.
ஆதிரா
கூட்டிட்டு வா சாமி.
தங்கம் அங்கேயே வச்சுட்டு வந்துருமா. ஆதிரா நிறைய ஹார்ட் வருது பாரு உனக்கு, இங்க வா.
ஆதிரம்மா இங்கே வா.
ஆதிரா ராசாமி. ஹாய் ஆதிரா, நான் போட்ட கோலம் எப்படி இருக்கு?
அது நீ போடல, அம்மா போட்டது.
அப்புறம்
இது யார் சாமி போட்ட அந்த கோலமெல்லாம்?
அது
இதெல்லாம்
அம்மா.
அம்மா போட்டாங்களா? நான் தானே போட்டேன்.
ஏய், நீதாண்டி.
நான் தானே போட்டேன்.
பாப்பா பாப்பா கோலம் போடுற பாரு, எவ்வளவு அழகா இருக்கு.
அம்மா.
அம்மா தான் போட்டாங்களா?
என்னடா பண்ற
சுத்தி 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 கோலம் போட்டுட்டு இருக்கிறா.
இங்க இது என்ன வரைஞ்சிட்டு இருக்க தங்கம்? என்ன கோலமா இது?
சுத்து கோலம்.
இரு பாப்பாவே சொல்லட்டும்.
என்னம்மா?
பாப்பா சொல்லட்டும். பாப்பா ஒரு பேர் வச்சிருப்பாள்ல இந்த கோலத்துக்கு. என்ன கோலம் சாமி போடுற?
அதான் சுத்து சுத்து கோலம். சுத்தி சுத்தி போடு.
கழுத்து அம்மா கழுத்து முடியும் பார்க்கணும்.
எதுக்கு கழட்ட முடியல? அதை கழட்ட முடியாதுடி.
ஆ கழுத்து
இதை கழட்ட முடியாது. இது இப்படிதான் செட் பண்ணியே வச்சிருப்பாங்க. நீக்கலாம்னா நீயே போய் நீ நீயே போய் நீக்கு. ஏன் போய் எடுத்துட்டு அதை நீக்கவே முடியாது தானே?
சாமி? இது அப்படியே ஃபிட் ஆயிருக்கடா, நீக்க முடியாதுடா
ம்
அதெல்லாம் நீக்க முடியாது.
சாமி.
போய்
இது ஃபினிஷிங் தான், ஃபினிஷ் பண்ணிருக்கு, நீக்க முடியாது சாமி. டிசைன் மட்டும்தான்.
ஏ நீக்க முடியாதுடி.
இத காமிச்ச தெரியுமா? இந்த இது மூடிட்டு நம்ம இதுல இந்த அதோடய ஃபினிஷ் ஆயிடுச்சு பாரு. இது மன்னிக்க முடியாது. இது டிசைனாக இருக்கு.
இந்த கோலம் போட்டியா சாமி எல்லாம்?
சாப்பிட்டீங்க?
சாக் பீஸ் வேணுமா? சாக் பீஸ் எங்கே?
மை சாப்பிட்டமா?
எதுமா? அது வேண்டாம், கீழே விழுந்துருச்சு.
அது நான் வே- உள்ள இருக்க எடுத்து தரேன். நீ போய் விளையாடு. சாக் பீஸ் எடுத்துட்டு வரட்டுமா? சாக் பீஸ் எடுத்துட்டு வரட்டுமா? வேற விளையாடு. சாக் பீஸ் எடுத்து
அல்ல, நான் நல்லா பாடுறேனா?
இங்கே வா சாமி.
இங்கே இருந்ததுடா, தொடக்க முடியும்.
சரி, இங்கே வந்து விளையாடு வா.
வா.
இங்கே எழுதுறியா? சரி விடு விடு விட்றா விட்றா. இங்கே என்ன பொம்மை வரைகிற?
ஆட்டலாம்.
அழிச்சாத.
அவ அவ கிறுக்க கிறுக்க பல்லு
கண்ணு கூட்டா.
பல்லு கூசுது.
Go K L O
chalk piece தீந்துரு. அப்படி இல்லை கீ தீத்துனீனா.
N L O P Q R S T U V W X Y Z.
இசட். நான் தான் ஃபர்ஸ்ட் இசட் சொன்னேன்.
நானும் ஃபஸ்ட்டு இது சொன்னேன்.
இன்னொரு டைம் சொல்லலாமா?
என்னம்மா இது என்னது? கோலம் புடியா? ஹாய், தேங்க்யூம்மா.
இன்னொரு டைம் சொல்லலாமா? Ready start. A B C D E F G H I J K L M N O P L M N O P Q R S T U V W X Y Z. நான் தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்.
ஏய், கிந்த கீழே போடாத சாமி.
ம், சூப்பர் சூப்பர்.
நான் இன்னும் கோலம் போடவே இல்லை.
நீ என்ன கோலம் போடவே இல்லையா? யாராச்சும் கோலப்பொடி இப்படி தூவி விடுவாங்களா? தூவி விடுவாங்களா?
இதுலயும் நான் போட்டா
இதுதான் ஆதிராவோட கோலம்.
எங்கடா நெல் வயலுக்கு போற வரைக்கிற மாதிரி வச்சிட்டு இருக்க?
சாமி கடை பண்ணிருக்கேன்.
சாமிக்கு பண்ண
ஏ விநாயகர் போல.
விநாயகர் வரப்போதா?
இன்னைக்கு விநாயகர் வருதா சாமி?
ஆமா, இன்னைக்கு வர வர போடு இன்னைக்கு.
ஆஹா.